எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Groww App எப்படி யூஸ் பண்ண போகிறோம், அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். Groww Appல எப்படி ஸ்டாக்ஸ் வாங்குறது, எப்படி சேல் பண்ணுறது, எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அது போக என்னென்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் Groww Appல இருக்குது, இது எல்லாமே பார்க்க போகிறோம். Groww வந்து இந்தியாவில் ஒன் ஆஃப் the பாப்புலஸ்ட், ஒரு மிகவும் வேகமாக வளர்ந்துட்டு வர ஒரு புரோக்கர், ஸ்டாக் புரோக்கர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் Groww App open பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் அக்கௌண்ட் இன்னும் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணல அப்படின்னா நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை வச்சு நீங்கள் Groww App download பண்ணி உங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி Groww App open பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் செக்ஷனில் இந்த செக்ஷனில் Nifty fifty, Sensex, Bank Nifty இந்த மாதிரி நிறைய இண்டிசஸ் காட்டும். இது என்னென்னா இந்த சென்செக்ஸு, நிஃப்டி ஃபிஃப்டி இதெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, இன்றைக்கி எப்படி அப்பில் போயிட்டுருக்கா, ஸ்டாக் மார்க்கெட்டில் டவுனில் போயிட்டுருக்கா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா இண்டிசஸும் காட்டும். இன்னும் அது போக குளோபல் இண்டிசஸும் காட்டும். இந்த அமெரிக்காவில் இருக்கிறது, ஜப்பானில் இருக்கிறது, அவங்களோட இண்டிசஸும் காட்டும். ஸோ இது வந்து நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து அப்பில் போகுமா, டவுனில் போதா, இல்லை எப்படி இப்போ எல்லாம் போயிட்டுருக்கு அதெல்லாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரேடட் ஆன் Groww அப்படின்னு இருக்குது. அதாவது இன்றைக்கி Groww இந்த Groww App மூலிமா அதிகபட்சமாக ட்ரே எந்த ஸ்டாக்ஸில் வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு காலம். Product and tools, F and O இருக்குது, ஈவெண்ட்ஸ் இருக்குது. அதாவது எந்தெந்த ஸ்டாக்கில் என்னென்ன ஈவெண்ட் நடந்திருக்கு. இப்போ சப்போஸ் டிவிடெண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ரீசெண்டாக யார் யார் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த மாதிரி. இப்போ ஃப்ரம் வாட்ச் லிஸ்ட்னால் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஏதாவது ஸ்டாக் ஆட் பண்ணி வச்சிருந்தோம்னா அந்த ஸ்டாக்கில் ஏதாவது ஈவெண்ட் நடந்துச்சுன்னா இங்கே காட்டுவாங்க. ஐபிஓ ஐபிஓ கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த ஐபிஓ ஓப்பனாக இருக்குது நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், அதில் காட்டும். க்ளோஸ்டு ஐபிஓ, என்னென்ன ஐபிஓ க்ளோஸ் ஆகிருக்கு ரீசெண்டாக அதெல்லாம் இங்கே காட்டும். அப்கமிங் ஐபிஓஸ் அப்கமிங் ஐபிஓஸ் எல்லாம் எந்தெந்த ஐபிஓ இன்னும் வரப்போகுது, ஸோ அந்த டீட்டெயிலாம் இங்கே காட்டும். இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். க்ளோஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அது நமக்கு டீட்டெயில் காட்டும் என்னென்ன ஐபிஓ க்ளோஸ் ஆகிருக்கு, லிஸ்டட் லிஸ்டட் வித் ப்ராஃபிட்டில் லிஸ்ட் ஆயிருக்கா, இல்லை லாஸ்ட்டில் லிஸ்ட் ஆயிருக்கா, எவ்வளோ பர்சன்ட் ப்ராஃபிட்டில் லிஸ்ட் ஆயிருக்கு, அதெல்லாம் நம்ம காட்டும், நம்மளாம் பார்க்க முடியுங்க. பார்த்தீங்கன்னா H P telecom industry listed with six point five three percent gains. Even அந்த இதை உள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள டீட்டெயிலாம் காட்டும், எவ்வளோ இஷ்யூ ப்ரைஸு, எவ்வளோ லிஸ்ட் ஆகிருக்கு, அந்த கம்பெனியோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன, எல்லாமே காட்டும்.
ஆல் ஸ்டாக்ஸ். நெக்ஸ்ட் என்னென்னா ஆல் ஸ்டாக்ஸ். இதில் வந்துட்டு நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்க எல்லா ஸ்டாக்ஸுமே இங்கே இருக்கும். நீங்கள் வேணால் இதில் எப்படி வேணாலும் போய் ஃபில்டர் ஷார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இண்டெக்ஸ் அப்படின்னீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க ஸ்டாக்ஸ் மட்டும் எனக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி கிளிக் பண்ணிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்க ஸ்டாக்ஸ் மட்டும் காட்டும். இல்லை அதுவே எனக்கு நிஃப்டி ஃபிஃப்டி வேணாம், ஒரு மார்க்கெட் கேப் வேணும், ஒரு மார்க்கெட் கேப் ரேஞ்ச் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட் கேப் ரேஞ்சில் இருக்க ஸ்டாக்ஸை மட்டும் காட்டும். இதே மாதிரி நீங்கள் வேறு வேறு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி ஃபில்டர் நீங்கள் செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டாக் சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செக்ஷன் பார்த்தீங்கன்னா கெய்னர்ஸ் லூசர்ஸ். அதாவது இன்றைக்கி large cap, mid cap, small cap இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் பண்ணி அவங்கள வச்சுருக்காங்க. ஒவ்வொரு செக்ட் ஒவ்வொரு ரேஞ்சிலையும் இன்றைக்கி யார் அதிகமாக கெயின் பண்ணியிருக்காங்க, அதிகமாக லூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காட்டும். லார்ஜ் கேப் இன்னும் இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். டாப் கெய்னர்ஸ் யார் யார் இன்றைக்கி, டாப் லூசர்ஸ் யார் யார், யார் எது அதிகமாக வாங்கியிருக்காங்க, ஃபிஃப்டி டூ வீக்கில் வந்து ஹையாக இருக்கிற ஸ்டாக்ஸ் என்னென்ன, லோவாக இருக்கிற ஸ்டாக்ஸ் என்னென்ன, இது எல்லாமே காட்டும். இங்கேயே கூட நீங்கள் மேலே நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி என்ன இது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் செக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப், தென் இடிஎஃப், க்ரோவோட E T F, then top intraday intraday stocks என்ன அதெல்லாம் காட்டும். பாப்புலர் இடிஎஃப் சிப் இதெல்லாம் காட்டுது. அதுக்கப்புறம் என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து ரீசெண்டாக நியூஸில் இருக்குது, இங்கே சீமோர் கொடுத்தீங்கன்னா அந்த நியூஸ் எல்லாம் காட்டும். என்னென்ன நியூஸ் வந்து அந்த ஸ்டாக்ஸை பற்றி வந்திருக்கு, மீடியாவில் இப்போ என்னென்ன அந்த ஸ்டாக்ஸை பற்றி ஒரு பேச்சு ஓடிட்டுருக்கு, அந்த எல்லா நியூஸுமே இங்கே வந்து உங்களுக்கு காட்டிடுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு பெரிய அந்த கார்ப்பரேட் ஆக்ஷன் ஏதாவது நடந்திருக்கு, இல்லை அந்த ஸ்கேம் ஏதாவது நடந்திருக்கு, அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, இல்லை அது மட்டும் இல்லை மற்ற என்ன நடந்திருந்தாலும் ஒரு பர்டிகுலர் நம்ம கம்பெனியை பற்றி ஏதாவது நியூஸ் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த நியூஸை படித்து அந்த நம்ம ஸ்டாக்கை வாங்கலாமா, இல்லை ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தோம்னா விற்கலாமா, ஹோல்டு பண்ணலாமா, அதெல்லாம் நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். அது போக your feet அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. இது வந்து ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது மோஸ்ட்லி நம்ம இப்போ சப்போஸ் ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுருந்தாவோ இல்லை நம்ம ஆல்ரெடி ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சிருந்தோம்னோ அதை பற்றி அதை பற்றின மட்டும் நியூஸஸ் இதில் வரும். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாட்ச் லிஸ்ட். இப்போ எக்ஸ்ப்ளோருங்கள் பார்த்துட்டோம், தென் ஹோல்டிங்ஸ். இப்போ நம்ம ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சிருந்தோம்னா நம்மளோட ஹோல்டிங்ஸ் எல்லாம் இங்கே காட்டும். அதுக்கப்புறம் வாட்ச் லிஸ்ட். நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு நாலஞ்சு ஸ்டாக்ஸ் வாட்ச் லிஸ்ட் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நம்ம ஏதாவது ஸ்டாக்கை வந்து நம்ம கண்காணிக்கணும், கண்காணிச்சுட்டே இருக்கணும். ஒரு ஒரு மாதம் பார்த்துருந்து ரெண்டு மாதம் பார்த்துருந்து எப்படி ஸ்டாக்ஸ் ப்ரைஸ் மூவ் ஆகுது, அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வாங்குவேன் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். வாட்ச் லிஸ்ட்டு ஸ்டாக் எப்படி பண்ணுறது? இப்போ வாட்ச் லிஸ்ட் போயிட்டீங்க. இப்போ நீங்கள் நியூ வாட்ச் லிஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். இங்கே போயிட்டு நியூ அப்படின்னு க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நீங்கள் ஸ்டாக்ஸ் ஆட் பண்ணணும். For example Tata Steel add பண்ணிட்டேன், ஆடட் டு வாட்ச் லிஸ்ட்டில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சுஸ்லான் எனர்ஜி ஆட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நியூவில் போனீங்கன்னா இங்கே ரெண்டு ஸ்டாக்ஸையும் உங்களுக்கு காட்டும். இந்த மாதிரி நிறையா வாட்ச் லிஸ்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செக்ஷன் இவ்வளோ தான். இப்போது நம்ம இந்த இந்த Groww ஆப்பில் வெறும் ஸ்டாக்ஸ் மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் போனோம்னா மியூச்சுவல் ஃபண்டு காட்டும், பாப்புலர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ், அதாவது ஹை ரிட்டர்ன் எது எது, large cap based mutual funds எது எது, மிட் கேப் எது எது, ஸ்மால் கேப், இந்த மாதிரி நிறையா இருக்குது. க்ரோவோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னென்ன இந்த மாதிரி காட்டும். இப்போ நீங்கள் ஆல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் காட்டுறாங்க. இது த்ரீ இயர் ரிட்டர்ன்ஸ் பேஸ்ட், அதாவது அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் காட்டுறாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைவ் இயர் பேஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிரும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கலாம் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. ஆல்ரெடி ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா டேஷ்போர்டில் போய் பார்த்துக்கலாம். சிப் எதாவது போட்டிருந்தோம்னா அது அந்த டீட்டெயிலெலாம் இங்கே காட்டும். மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். அண்ட் யூபிஐ, Groww யூபிஐ கொண்டு வந்திருக்காங்க. இதில் நீங்கள் யூபிஐ பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டு யூபிஐ பண்ணிக்கலாம். தென் கிரெடிட், அவங்க வந்து லோன் கொடுப்பாங்க, இன்ஸ்டன்ட் லோன் கொடுப்பாங்க. அது உங்களோட மேபி கிரெடிட் ஸ்கோரை பேஸ் பண்ணி அவங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அது டிபெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். Groww ஆப்பில் எப்படி பணம் டெபாசிட் பண்ணுறது இல்லை பணம் வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி Groww app open பண்ணதுக்கப்புறம் டாப் ரைட் கார்னரில் உங்களோட ஃபோட்டோ போட்டோ இல்லை உங்களோட நேமோட ஃபஸ்ட் லெட்டர் போட்டோ ஒரு ஐக்கான் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் பேர் தெரியும், தென் உங்களோட வேலட் பேலன்ஸ் தெரியும், ஆட் மணின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த மாதிரி ஆட் மணியை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா உங்களோட ஓன் அக்கௌண்ட்லேருந்து மட்டும்தான் பணம் ஆட் பண்ண முடியும், வேறு யாரோட அக்கௌண்ட்லேருந்தும் ஆட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ்னு இருக்கும். நம்ம ரீசெண்டாக எதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னா, ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்கியிருந்தோம் விற்றுருந்தோம்னா அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் இதில் காட்டும். F and O, G T T, equity, mutual fund எல்லாமே இதில் காட்டும். ஓகே, தென் அக்கௌண்ட் டீட்டெயில், உங்கள் அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம். பேங்க்ஸ் அண்ட் ஆட்டோபே, உங்களுக்கு நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருக்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெஃபர் பண்ணிக்கலாம். கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது, twenty four into seven cus twenty four into seven customer support இருக்குது. சேட் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம், மெயில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கொஷின்ஸில் பார்த்துக்கலாம். அண்ட் then ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ். இந்த ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்குல்ல, இதில் உங்களுக்கு தேவையான ரிப்போர்ட்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் ஓகே, இல்லை டிவிடெண்ட் ரிப்போர்ட்டு நீங்கள் லாஸ்ட் ஒரு வருஷத்தில் எவ்வளோ டிவிடெண்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அது போக உங்களுக்கு டேக்ஸ் சம்மந்தமான நிறையா ஸ்டேட்மெண்ட்ஸ் இங்கே கிடைக்கும். உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹோல்டிங் கிடைக்கும், உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ், ஆர்டர் ஹிஸ்ட்ரி எல்லாமே இங்கே கிடைக்கும்.
இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கணும், ஒரு ஓவர்வியூ, Groww ஆப்போட ஒரு ஓவர்வியூ அண்ட் பணம் எப்படி டெபாசிட் பண்ணுறது, வித்ட்ரா பண்ணுறது, இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை பற்றி எப்படி சர்ச் பண்ணுறது, அந்த சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி அந்த ஸ்டாக்ஸ் நம்ம சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி வாங்குறது, வாங்கினதுக்கப்புறம் அதை எப்படி செல் பண்ணுறது, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே முன்னாடி காட்டுற டேட்டா பேட்டர்ன் அப்படி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முன்னாடி காட்டுற இந்த டேட்டா பேட்டர்ன் அப்படிங்கிற ஸ்டாக்கவே எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா, இல்லை அதை பற்றி ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணுங்கள். ஒன் டேயில் எவ்வளோ ரிட்டர்ன் அப்படின்னு காட்டுது, fourteen point five eight percent. இதுவே ஒன் வீக்கில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு இங்கே காட்டும். தென் ஒன் மந்தில் எவ்வளோ ரிட்டர்ன், ஒன் இயரில் எவ்வளோ ரிட்டர்ன், ஃபைவ் இயரில் எவ்வளோ, இது வரைக்கும் லிஸ்ட் ஆனதுலேருந்து டோட்டலாக எவ்வளோ ரிட்டர்ன் இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். அது போக மேலே டாப் ரைட் கார்னரில் இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன செக்டரை சேர்ந்த ஸ்டாக் அப்படின்னு காட்டும், ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ். இங்கே மேலே உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து அலாம், இன்னொன்று வந்து சேவ், இன்னொன்று வந்து சர்ச். அதாவது என்னென்ன அப்படின்னா, அலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு டார்கெட் ப்ரைஸ் செட் பண்ணி வச்சோன்னே அந்த ப்ரைஸ்க்கு அந்த ஸ்டாக் வந்தோடனே இது வந்து உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணும், அலர்ட் பண்ணும். Then next வந்து சேவ், அதாவது இதை வந்து நம்ம டைரெக்டாக நம்மளோட வாட்ச் லிஸ்ட்டில் போய் இது ஆட் ஆயிரும். எந்த வந்து இப்போ நீங்கள் ரெண்டு மூணு வாட்ச் லிஸ்ட் வச்சுருந்தா எந்த வாட்ச் லிஸ்ட்டில் சேவ் பண்ணணுமோ அந்த வாட்ச் லிஸ்ட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். தென் சர்ச், சர்ச்னால் நியூ ஸ்டாக்ஸ் ஏதாவது சர்ச் பண்ணிக்கலாம். லெஃப்டில் அந்த கம்பெனியோட நேம், தென் எந்த செக்டரை சேர்ந்தது, அந்த மாதிரி இந்த மாதிரி one day, one week, one month, எப்போ எந்த ரேஞ்ச் வேணுமோ அந்த ரேஞ்சில் வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இந்த ஸ்டாக் பர்டிகுலர் ஸ்டாக்கில் நீங்கள் சிப் க்ரியேட் பண்ணிக்கலாம். தென் ஓவர்வியூ, இன்றைக்கி லோயஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ, ஹையஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ, ஃபிஃப்டி டூ வீக் லோ எவ்வளோ, ஃபிஃப்டி டூ வீக் ஹை எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ ஓப்பன் ஆச்சு, அந்த டீட்டெயிலெலாம் காமிப்போம். அது போக நியூஸ், இந்த ஸ்டாக்ஸை பற்றி ரீசெண்டாக என்னென்ன நியூஸ் போயிட்டுருக்கு இது எல்லாமே காட்டும். நீங்கள் ஓப்பன் பண்ணி படிச்சுக்கலாம். தென் ஈவெண்ட்ஸ், இந்த ஸ்டாக்கில் இந்த கம்பெனியை பற்றி பர்டிகுலராக என்ன ஈவெண்ட் ரீசெண்டாக நடந்திருக்கு, ஏதாவது கார்ப்பரேட் மீட்டிங் நடந்திருக்கா, இல்லை டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா, குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கா, அது எல்லாமே காட்டும். வியூ மோர் கொடுத்தா ஃபுல் லிஸ்ட்டு காட்டும். பாஸ்ட், கரண்ட் ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கான ஈவெண்ட்ஸும் காட்டுவாங்க. ஸோ அகைன் ஓவர்வியூவில் போய்க்கலாம். ஓவர்வியூவில் கீழே வந்தீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ், அந்த பர்டிகுலர் ஸ்டாக் கம்பெனியோட மார்க்கெட் கேப் எவ்வளோ, பிஇ ரேஷியோ எவ்வளோ, இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ எவ்வளோ, அவங்க என்ன டெப்ட் டு ஈக்விட்டி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி நமக்கு ஒரு தேவையான ஹேண்ட்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இந்த ஃபண்டமெண்டல்ஸில் கிடச்சிரும். தென் ஃபினான்ஷியல்ஸ், ஃபினான்ஷியல்ஸில் பார்த்தீங்கன்னா Quarterly, yearly, quarter wise, year wise அவங்க என்ன ரெவன்யூ எடுத்திருக்காங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா டிசம்பர் அதாவது குவார்ட்டர் வைஸான ரெவன்யூ இங்கே இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இயர்லி அவங்க என்ன ரெவன்யூ அப்படின்னு காட்டும். சேம் தென் ப்ராஃபிட் கிளிக் பண்ணிக்கலாம். இயர்லி அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்னு காட்டுது. இப்போ இது இந்த பேட்டர்ன் பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி இருக்குது, கண்டினியூஸாக அவங்க ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அவங்க ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகுது, நெட்ஒர்த்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ப்ராஃபிட் அதே மாதிரி குவார்ட்டர்லேயும் பார்த்துக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இன்னும் இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வியூ டீட்டெயில்ஸ்னு கீழே இங்கே வியூ இங்கே வியூ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது இன்னும் இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே கீழே வியூ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த வியூ டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட், அந்த கம்பெனியோடது பேலன்ஸ் ஷீட்டு, கேஷ் ஃப்ளோ எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். எந்த இயருக்கு வேணுமோ அந்த இயருக்கு கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் ஸ்டடி பண்ணி நீங்கள் அந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தென் அபவுட் கம்பெனி, இதில் மோஸ்ட்டாக இந்த Groww ஆப்பில் அபவுட் கம்பெனிங்கிறது நிறைய டீட்டெயில் கொடுக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் பேரண்ட் ஆர்கனைசேஷன் எது, சிஇஓ எது, எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க, இது மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. Then share holding pattern, quarter wise share ஹோல்டிங்கில் share holding பேட்டர்னில் என்ன சேஞ்ச் ஆகிருக்கு, ரீட்டைல் அதிகமாக வந்திருக்காங்களா, எஃப்ஐஐ அதிகமாக வந்திருக்காங்களா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்காக அதிகமாக வாங்கியிருக்காங்களா, இல்லை மெயின்லி ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்களோட ஸ்டாக் ஹோல்டிங் வந்து குறைச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃபஸ்ட்டு டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீக்கு போய்க்குவோம். ப்ரொமோட்டர்ஸோட holding forty two point four one percent. ஒவ்வொரு எந்த குவார்ட்டர் செக் பண்ணாலும் சேமாக தான் இருக்குது. ஸோ ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்க ஸ்டாக்ஸை விற்கல. அதே மாதிரி எஃப்ஐஐ எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா six point seven four percent தான் வந்திருக்காங்க டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீல. ஆனால் நம்ம ஒவ்வொரு குவார்ட்டர் அதிகமாக அதிகமாக எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து அதிகமாகிட்டே வந்துட்டுருக்கு. சாரி எஃப்ஐஐ ஹோல்டிங் அதிகமாகிட்டே வந்துட்டுருக்கு. டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எந்த மாதிரி சேஞ்ச் ஆகுது அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். தென் அதுக்கப்புறம் டாப் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டட், பெரிய பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் இந்த ஸ்டாக்கில் யார் யார் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் இங்கே காட்டும். ஸோ இந்த ஸ்டாக்கோட சிமிலர் ஸ்டாக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது கீழே சிமிலர் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு காலமில் காட்டுவாங்க. இங்கே லாஸ்ட்டாக நம்ம ரீசெண்ட்லி வியூ பண்ண ஸ்டாக்ஸ் எதுவோ அதை காட்டுவாங்க. ஸோ இப்போ இந்த நம்ம ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சிட்டோம். இப்போ இந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணணும் அப்படிங்கிறப்போ கீழேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பைங் கீழே க்ரீன் கலரில் பை அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கே பிஎஸ்சியில் வாங்கணுமா என்எஸ்சியில் வாங்கணுமான்னு செக் செக் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து குவான்டிட்டி வாங்கலாம். என்ன மார்க்கெட் ப்ரைஸில் வேணுமா இல்லை வேறு லிமிட் நீங்கள் செட் பண்ணுற ப்ரைஸில் வேணுமா, இதெல்லாம் நீங்கள் செக் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா டெலிவரி இன்ட்ராடே அப்படின்னு இருக்கும். டெலிவரி அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இன்ட்ராடே அப்படின்னாலும் தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியல அப்படின்னா என்னோடய சேனல்லே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க டெலிவரி இன்ட்ராடே அப்படின்னா என்ன அப்படின்னா. அதே மாதிரி எம்டிஎஃப் அப்படிங்கிறத பற்றி நான் வேணால் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ நம்மகிட்ட நம்ம இந்த அக்கௌண்ட்டில் நம்ம அமௌண்ட் ஆட் பண்ணல. ஸோ அதங்காட்டி பார்த்தீங்கன்னா கீழே பேலன்ஸ் ஜீரோ அப்படின்னு காட்டுது.
அண்ட் எவ்வளோ அமௌண்ட் ரிக்வயர்டு அதுவும் காட்டுது. நீங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் வேலெட்டில் ப பணம் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக அந்த ஸ்டாக்கை வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம். ஹோம் பேஜில் டாப் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோவோட ஐக்கான் இருக்கும். இது வந்து சேம் இன்ஸ்டாகிராம் ஃபியூச்சர் அந்த மாதிரி தான். கிளிக் பண்ணால் அவங்களோட ஸ்டோரி க்ரோ க்ரோ போட்டிருக்க ஸ்டோரி வந்து நமக்கு தெரியும். நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரியே கிளிக் பண்ணால் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு பேசிக்காக க்ரோ அப்படிங்க க்ரோ ஆப்பில் வந்து ஒரு பேசிக் ஃபியூச்சர்ஸ் இதெல்லாம் தான். இன்னும் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ஃபியூச்சரை பற்றியும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பெரிய லென்த்தியான வீடியோ போடணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபியூச்சரை பற்றியும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதில் இன்னும் நம்ம எப்படி இன்ட்ராடே பண்ணுறது, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி பண்ணுறது, அது எல்லாமே நம்ம கவர் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாகவே கவர் பண்ணலாம். Thank you. நீங்கள் இன்னும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணல அப்படின்னா Groww App வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன்.